சென்னை டி பி சத்திரம் பகுதியில் பிரதமர் மோடி பங்கேற்ற மனதின் குரல் நிகழ்ச்சி பொதுமக்களுக்கு எல் இ டி திரை மூலம் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. சென்னை அண்ணாநகர் கிழக்கு மண்டல பாஜக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ரமேஷ் ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாக கரூரில் உயிரிழந்த அப்பாவி பொது மக்களுக்கு இரண்டு நிமிடம் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சி பொதுமக்களுக்கு ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதில் ஜிஎஸ்டி வரி குறைப்பு குறித்த விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் பிரதமரின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளையொட்டி ஆயிரம் பேருக்கு அறுசுவை அன்னதான உணவு வழங்கப்பட்டது. இதில் பாஜக மாநில செயலாளர் சுமதி வெங்கடேசன், மாவட்ட தலைவர் லதா சண்முகசுந்தரம், மண்டல தலைவர் வேல்முருகன் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
இந்திய தயாரிப்பு பொருட்களை முதன்மையாக பயன்படுத்துவேன்.
இந்திய தயாரிப்பு பொருட்களை முதன்மையாக பயன்படுத்துவேன்.
அந்நிய பொருட்களுக்கு மாற்றாக உள்ளூர் பொருட்களையே தேர்வு செய்வேன்.
அந்நிய பொருட்களுக்கு மாற்றாக உள்ளூர் பொருட்களையே தேர்வு செய்வேன்.
வீடு, பணியிடம் மற்றும் பொது இடங்களில் இந்திய பொருட்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பேன்.
வீடு, பணியிடம் மற்றும் பொது இடங்களில் இந்திய பொருட்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பேன்.
கிராமங்கள், விவசாயிகள், உள்ளூர் கைவினை கலைஞர்கள் ஆகியோரை ஆதரித்து
கிராமங்கள், விவசாயிகள், உள்ளூர் கைவினை கலைஞர்கள் ஆகியோரை ஆதரித்து
உள்ளூர் தொழில்களை முன்னேற்றுவேன்.
உள்ளூர் தொழில்களை முன்னேற்றுவேன்.
இளைஞர்கள், வீரர்களும் சுதேசி பொருட்களை ஏற்றுக்கொள்ளும்படி
இளைஞர்கள், வீரர்களும் சுதேசி பொருட்களை ஏற்றுக்கொள்ளும்படி நான் அவர்களை ஊக்குவிப்பேன்.
நான் அவர்களை ஊக்குவிப்பேன். அடுத்த தலைமுறையினருக்கு சுதேசியின் முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பேன்.
அடுத்த தலைமுறையினருக்கு முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பேன்.
எனது குடும்பத்திலும் இந்திய மொழிகளில் மற்றும் மட்டுமே பேசுவேன்.
இந்திய மொழிகளில் இந்திய மொழிகளில் மற்றும் பேசுவேன்.
நான் சுற்றுப்புற சூழல் நலனை
நான் சுற்றுப்புற சூழ்நிலை நலனை அக்கறை கொண்டவனாக
அக்கறை கொண்ட கொண்டவனாக சுதேசி மற்றும் சுற்றுச்சூழலுக்கு
சுதேசி மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களை மட்டுமே உபயோகிப்பேன்.
உகந்த பொருட்களை மட்டுமே உபயோகிப்பேன். நாட்டின் சுற்றுலா தலங்களுக்கு
நாட்டின் சுற்றுலா தலங்களுக்கு முன்னுரிமை அளிப்பேன்.
முன்னுரிமை அளிப்பேன். இதுதான் நம்மளுடைய உறுதிமொழி.